இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 18 வசனம் 14. தன்னை உயர்த்துகிறவனெவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். யாருடைய வாழ்க்கையில உயர்வு உண்டாகும் அப்படின்னா தன்னையே தாழ்த்துகிறவன் தான் உயர்த்தப்படுவானா. நான் ஒன்றுமல்ல, நான் என் ஆண்டவருடைய பார்வைக்கு ஒன்றுமில்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு தன்னையே ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து தாழ்த்துகிற மனுஷன் உயர்த்தப்படுவானா. பிரியமானவர்களே, சில நபர்கள் தங்களை நீதிமான் என்றும் மற்றவர்களை அற்பமாக எண்ணுவாங்க. அந்த காரியத்தை குறித்து தான் ஆண்டவர் ஒரு உவமையை கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன உவமை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போறாங்க. ரெண்டு பேர் ப்ரேயர் பண்றதுக்கு சர்ச்சுக்கு போறாங்க. அதுல ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் என்ன ஜெபிக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, லூக்கா சுவிசேஷம் 18வது அதிகாரம் 11வது வசனத்தில், நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போலவும் என் கூட ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரே இந்த ஆயக்காரனை போலவும் இராததுனால உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், 2 தரம் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்தில் எல்லாம் தசமபாகம் கொடுக்கறேன் அப்படின்னு தனக்குள்ளாக ஒரு மேட்டிமை, தனக்குள்ளாக ஒரு பெருமையோடு மற்ற கூட இருந்து ஜெபித்து கொண்டிருந்த அந்த ஆயக்காரனை அற்பமாக எண்ணி ஜெபம் பண்ணுகிறார் இந்த பரிசேயன். ஆனா ஆயக்காரனுடைய ஜெபம் அது அற்புதமான ஜெபம். அவருடைய ஜெபத்தை குறித்து பார்க்கும்போது 18வது அதிகாரம் 13வது வசனத்துல, ஆயக்காரன் தூரத்திலே நின்று தன் கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பில அடித்து கொண்டு, தேவனே பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான். அவன் அல்ல, இந்த ஆயக்காரனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறாங்க. பிரியமானவர்களே, தன் மார்பில் அடித்து கொண்டு என் மேல கிருபையாயிரங்கும் என்று சொல்லி தன்னையே தாழ்த்தின ஆயக்காரன் உயர்த்தப்பட்டான். உங்க வாழ்க்கையிலும் உங்களை நீங்கள் தேவ சமூகத்துல தாழ்த்தும் போது அதை பார்க்கிற கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். நீங்க எப்பேற்பட்ட பொசிஷன்ல இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய பார்வைக்கு நம்ம ஒன்றுமில்லை, நம்ம தகுதி இல்லாதவர்கள். அவருடைய சமூகத்தில் நம்மளை தாழ்த்தும் போது, முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கும் போது ஒரு உயர்வு உண்டாகும். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று சொல்லியிருக்கிறதே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சுவாபம் உண்டாகட்டும், தாழ்மையான குணம் உண்டாகட்டும். பெருமை உள்ளவர்களுக்கு நீர் எதிர்த்து நிற்கிறீரே. தாழ்த்தின அந்த ஆயக்காரனை என் ஆண்டவர் நீதிமானாய் மாற்றினது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தாழ்மை உண்டாகட்டும், ஒரு உயர்வு உண்டாகட்டும். இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், கையின் பிரயாசங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் உங்க பிரசன்னம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்துல உங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.